வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிறோம். நம்ம இப்போ நம்ம இந்த கேட்டு, இந்த வாசல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த கதவு, இந்த சைடு படிக்கட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யோசிச்சு பாருங்கள். இந்த படிக்கட்டு ஏதாவது திரைப்படத்தில் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொன்னால் வெரி குட். மொழி திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் காட்சி நடந்த அந்த இடம் இதுதான். இங்கிறது தான் ஜோதிகா அவங்க அந்த கிளைமேக்ஸ் காட்சியை போய் இறங்குற சீனுங்கெல்லாம் பிருத்திவிராஜ் இங்கே தான் நின்று இருப்பார். அந்த காட்சி எடுக்கப்பட்ட அந்த ஒரு ஒரு ஆலயம் கோயில் இது உங்கள் பார்வைக்கு. Thank you.